வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சி விரும்பினால் எதிர்வரும் வாரம் சந்திப்பு. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிப்பு. தலைமறைவாகியுள்ள ரதனதேரர் கடத்தி அச்சுறுத்தியமை தொடர்பில் காவல்துறை வலைவீச்சு. சிறையிலிருந்து பிள்ளையான் அனுப்பிய கடிதம். மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வரிடம் விசாரணை. தென்னிலங்கையில் அரசு அலுவலகத்தில் பாரிய நிதி மோசடி. பெண் உயர் அதிகாரி உட்பட இருவர் கைது. பொதுக்குழுவுக்கு தடையில்லை, நீதிக்கும் மரத்திற்கும் கிடைத்த வெற்றி என்கிறார் அன்புமணி. உறுதி செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் புடின் சந்திப்பு. பல எச்சரிக்கைகளுக்கு பின் நகர்வு.
தொடர்வன விரிவான செய்திகள். வடகிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகருக்கு அனுப்பி வைத்த கடிதத்தில் இலங்கை தமிழரசு கட்சி கையெழுத்திடாத நிலையில் அவர்கள் விரும்பும் பட்சத்தில் எதிர்வரும் வாரம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடுவதற்கு தயாராக இருப்பதாக தமிழரசு கட்சியிடம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தெரிவித்துள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் இடையில் கடந்த 1ஆம் தேதி கொழும்பில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நடைபெற்ற சந்திப்பின் போது தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் தமிழரசு கட்சி கையெழுத்திடுவது குறித்து கலந்துரையாடப்பட்டது. அதற்கமைய கடந்த 3ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் நடைபெறவிருந்த தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தின் போது மேற்படி கடிதத்தில் கையெழுத்திடுவது குறித்து தீர்மானிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அத்தோடு அன்றைய தினம் மாலை 5 மணிக்கு இருதரப்பினரும் சந்திப்பதற்கு தீர்மானித்திருந்ததாகவும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருந்தார். இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த 3ஆம் தேதி தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நிறைவடைந்ததன் பின்னர் அக்கட்சி உறுப்பினர்கள் யாழ்ப்பாணத்தில் காத்திருந்து தமது கட்சியினரை சந்திக்கவில்லை எனவும் அது பற்றி தமக்கு அறிய தரவில்லை எனவும் கஜேந்திரகுமார் சுட்டிக்காட்டினார். அதன் நீட்சியாக கடந்த 7ஆம் தேதி இரு தரப்பினருக்கும் இடையில் முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டிருந்த சந்திப்பு இறுதி நேரம் வரை உறுதிப்படுத்தப்படாததன் காரணமாக அந்த சந்திப்பும் நடைபெறவில்லை என குறிப்பிட்ட கஜேந்திரகுமார் தமிழரசு கட்சி விரும்பும் பட்சத்தில் எதிர்வரும் வாரம் சந்திப்பொன்றை நடத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாக அவர்களுக்கு அறிய தந்திருப்பதாகவும் கூறியுள்ளார்.
Sri Lanka வின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலியே ரதனதேரரை கைது செய்வதற்காக போலீசார் தீவிர முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் அவர் தலைமறைவாகி தப்பித்துச் சென்றுள்ளார். அபே ஜனபல கட்சியின் செயலாளர் வேதிரிகம விமலதிச தேரர் என்பவரை கடத்திச் சென்று அச்சுறுத்தி அவரது கட்சிக்கு உரித்தான தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பலவந்தமாக பெற்றுக்கொண்டதாக ரத்னதேரர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பில் கடந்த 2020ஆம் ஆண்டு வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் கடந்த ஜூலை மாதம் தொடக்கம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் ரத்ன தேரரின் தொடர்பு குறித்து நம்பகரமான சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் அவரை கைது செய்வதற்காக ராஜகிரியவில் உள்ள அவரது விகாரைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசார் சென்றுள்ளனர். எனினும் அவர் தப்பித்து தலைமறைவாகியிருப்பதுடன் கைபேசியும் அணைத்து வைத்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது.
மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு புனர் நிர்மாணிக்கப்பட்ட பொது நூலகத்தை திறந்து மக்கள் பாவனைக்கு விடுமாறு சிறையில் இருக்கும் பிள்ளையான் அனுப்பிய கடிதம் தொடர்பாக சிஐடியினர் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர்.
Sri Lanka வின் முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன், முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி சிஐடியினரால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த 30ஆம் தேதி பிள்ளையான் கிழக்கு மாகாண ஆளுநர் மற்றும் மட்டு மாநகர முதல்வருக்கு மட்டக்களப்பு மாநகர சபை எல்லைக்குள் புதிதாக அமைக்கப்பட்ட நூலகத்தை மக்கள் பாவனைக்கு கையளிப்பது தொடர்பாக கையொப்பமிடப்பட்ட கடிதம் ஒன்றை கட்சி உறுப்பினர் ஒருவர் மாநகர சபை முதல்வரிடம் ஒப்படைத்துள்ளார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிஐடியின் கீழ் இருக்கும் போது கடிதம் ஒன்று வெளிவந்ததுடன் அது முகநூலில் பிரசுரிக்கப்பட்ட நிலையில் சம்பவ தினமான நேற்று முன்தினம் சிஐடியினர் மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் இந்த கடிதம் தொடர்பான விசாரணையொன்றை மேற்கொண்டு சென்றுள்ளனர்.
தமிழ் மக்களின் நீடித்து நிலைத்து போயுள்ள அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்களை பேசுவதற்காக எதிர்வரும் 22ஆம் திகதி ஒத்திவைப்பு பிரேரணை முழுநாள் விவாதமாக நாடாளுமன்றத்தில் நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த மாதம் 23ஆம் தேதி நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்திற்கும் சபாநாயகருக்கும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு மற்றும் நில அபகரிப்பு, மனித புதைகுழிகள் தொடர்பான விடயங்கள் பேசுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருந்ததாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அதற்கான சந்தர்ப்பம் 22ஆம் திகதி வெள்ளிக்கிழமை கிடைத்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். குறித்த ஒருநாள் விவாதத்தில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட மனித புதைகுழிகளுக்கான சர்வதேச விசாரணை, காணிகள் அபகரிப்பு உள்ளிட்ட விடயங்களை வலியுறுத்தவுள்ளோம் எனவும் தெரிவித்தார். மேலும் மன்னார் காற்றாலை தொடர்பான அமைச்சர் தொடர்பிலான சந்திப்பு மற்றும் அரசியல் கைதிகள் விடுவிப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பாக ஜனாதிபதியிடம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளதாக தெரிவித்தார்.
ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரத்தை நீக்குவதாக கோரி பதவிக்கு வந்து anura kumara dissanayake தற்போது அது குறித்து மௌனம் சாதிக்க தொடங்கியுள்ளார். ஆட்சிக்கு வந்து 6 மாதத்தில் ஜனாதிபதியின் நிறைவேற்று அதிகாரத்தை நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்கள் தேர்தல் காலங்களில் வாக்குறுதி அளித்திருந்தனர்.
ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று anura kumara dissanayake ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து தற்போதைக்கு ஒரு வருட காலத்தை அண்மித்துவிட்டது. எனினும் ஜனாதிபதி முறைமை நீக்கம் குறித்தோ அல்லது அதன் அதிகாரங்களை குறைப்பது தொடர்பில் தற்போது ஜனாதிபதியோ அல்லது தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தர்களோ வாய் திறப்பதில்லை. அதற்கு பதிலாக ஜனாதிபதி பதவியின் அதிகாரங்களை அதிகரித்துக் கொள்வது தொடர்பில் ஜனாதிபதி anura kumara dissanayake கவனம் செலுத்தி வருவதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தவுடன் அதுவரை காலமும் நிலவிய சம்பிரதாயத்தை மீறி நாடாளுமன்ற மேற்பார்வை குழுக்களுக்கு ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களையே தலைவராக நியமித்துக் கொண்டது. ஆனால் சர்வாதிகார தன்மையான ஆட்சி நடத்திய மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தில் கூட அவ்வாறு நடைபெறவில்லை. 6 பேர் மட்டும் நாடாளுமன்றத்தில் இருந்த போதும் JVPயின் சுனில் ஹந்துநெத்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்ற மேற்பார்வை குழுக்களின் தலைவர்களாக நியமிக்கப்பட்டனர். அதன் காரணமாகவே மஹிந்த அரசாங்கத்தின் அதிவேக நெடுஞ்சாலை உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட மோசடிகளை நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்த முடிந்தது.
தென்னிலங்கையில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட பெண் உயர் அதிகாரி உட்பட இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.
கடந்த 4 ஆண்டுகளாக களுத்துறை பிரதேச சபை ஊழியர்களின் சம்பளத்தில் மோசடி செய்த பெண்ணை விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்களில் முன்னாள் கடமை அதிகாரி களுத்துறை போமுவல பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய பெண்ணும் ஓட்டுநர் வாத்துவை பகுதியைச் சேர்ந்த 54 வயதுடையவரும் என தெரிவிக்கப்படுகின்றது. 12 மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான நிதியை மோசடி செய்ததாக களுத்துறை பிரதேச சபை செயலாளர் தாக்கல் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையை தொடர்ந்து இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் மற்றும் கணக்கு விவரங்களின் பகுப்பாய்வு மூலம் சம்பள கணக்குகளில் முறைகேடு செய்து பணத்தை தவறாக பயன்படுத்தியதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் இருவரும் களுத்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளனர்.
யாழ்ப்பாண நகர் பகுதியில் உள்ள புல்லுக்குளத்தில் சடலம் ஒன்று நேற்றைய தினம் மாலை இனங்காணப்பட்டுள்ளது. சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் சடலத்தை இனங்காட்டுமாறு கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திற்கு அருகிலுள்ள புள்ளுக்குளத்தில் சடலம் ஒன்று மிதப்பதாக போலீசாருக்கு தகவல் அளிக்கப்பட்டது. பின்னர் சடலம் மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உயிரிழந்தவர் பற்றியோ உயிரிழப்பிற்கான காரணமோ தெரியவராத நிலையில் யாழ்ப்பாணம் போலீசார் மற்றும் தடயவியல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை யாழில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் அவருடன் சென்ற மற்றொரு இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். ஆவரங்கால் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய பரிஷ்ணன் அஜய் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். புத்தூர் கலைமதி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற கரப்பந்தாட்டத்தை பார்த்துவிட்டு குறித்த இரண்டு இளைஞர்களும் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தனர். இதன்போது பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்திக்கு அருகாமையில் இருந்த மின்கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி இந்த விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது இருவரையும் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை குறித்த இளைஞன் அங்கேயே உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மற்ற இளைஞர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்.
தமிழ் தாயக பகுதிகளில் யானை தாக்குதலால் உயிரிழப்புகளும் சேதங்களும் அதிகரித்து வருகின்றமை கரிசனையை ஏற்படுத்தி வருகின்றது. யானை தாக்குதலுக்கு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்ற போதும் தகுந்த நடவடிக்கை எடுக்க தவறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
மட்டக்களப்பு சித்தாண்டியில் 100க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் சுற்றித் திரிவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு சித்தாண்டி பகுதியில் பிற்பகல் வேளையில் பட்டி பட்டியாக வயல்வெளிகளில் காட்டு யானைகள் செல்வதாக பிரதேச மக்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த மாதம் காட்டு யானைகளின் தாக்குதலுக்குள்ளாகி மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர்.
அன்புமணியால் சென்னையை அடுத்த மாமல்புரத்தில் திட்டமிட்டபடி இன்று பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என்று கோரி தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த தீர்ப்பானது நீதிக்கும் அறத்திற்கும் கிடைத்த வெற்றி என்று அன்புமணி தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் அவரது மகன் டாக்டர் அன்புமணி இடையே கட்சி அதிகாரம் யாருக்கு என்பது தொடர்பாக ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீடித்து வருகின்றது. இருதரப்பினரும் பொதுக்குழுவை கூட்டப்போவதாக அறிவித்துள்ளனர். இதன் மூலம் பாமகவை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே கடும் போட்டி நிலவுகின்றது. இந்த நிலையில் பாமகவின் தலைமை அலுவலகம் ஒன்று அன்புமணி அலுவலகத்தின் முகவரியை தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருந்தது. இது ராமதாஸ் தரப்பிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனை அடுத்து ராமதாஸ் எதிர்வரும் 17ஆம் தேதி பட்டானூரில் பாமக பொதுக்குழு கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். ராமதாசுக்கு போட்டியாக எதிர்வரும் 9ஆம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடக்கும் என அன்புமணி தரப்பைச் சேர்ந்த வடிவேல் ராவணன் அறிவித்துள்ளார். இருவரும் பொதுக்குழுவை அறிவித்ததால் பாமகவினர் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாமக பொதுக்குழுவை அன்புமணி கூட்டுவதற்கெதிராக பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பு வழக்கு தொடர்ந்துள்ளது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அன்புமணியின் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என கோரி தொடரப்பட்ட வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த தீர்ப்பானது நீதிக்கும் அறத்திற்கும் கிடைத்த வெற்றி என அன்புமணி தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் வளர்ச்சிப் பணிகள் குறித்து கூட்டத்தில் விவாதித்து முடிவெடுப்போம் எனவும் அனைவரும் பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தருமாறும் அழைப்பு விடுத்துள்ளார்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்கவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த சந்திப்பு எதிர்வரும் 15ஆம் தேதி அலஸ்காவில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யுக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியமான போர் நிறுத்தம் மற்றும் சமாதான உடன்படிக்கை குறித்து இதன்போது கலந்துரையாடவுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 2019 பின்னர் இந்த இரண்டு தலைவர்களும் அமெரிக்க மண்ணில் தமது முதல் நேரடி சந்திப்பை நடத்தவுள்ளனர். யுக்ரைன் போர் நிறுத்தப்பட வேண்டும், இல்லையேல் பொருளாதார தடை விதிக்கப்படும் என்று அமெரிக்கா ரஷ்யாவிற்கு விடுத்திருந்த காலக்கெடு நேற்று முடிவடைந்த நிலையில் இந்த சந்திப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழரசு கட்சி விரும்பினால் எதிர்வரும் வாரம் சந்திப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறிவிப்பு. தலைமறைவாகியுள்ள ரதன தேரர் கடத்தி அச்சுறுத்தியமை தொடர்பில் காவல்துறை வலைவீச்சு. சிறையிலிருந்து பிள்ளையான் அனுப்பிய கடிதம், மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வரிடம் விசாரணை. தென்னிலங்கையில் அரசு அலுவலகத்தில் பாரிய நிதி மோசடி, பெண் உயர் அதிகாரி உட்பட இருவர் கைது. பொதுக்குழுவுக்கு தடையில்லை, நீதிக்கும் அறத்திற்கும் கிடைத்த வெற்றி என்கிறார் அன்புமணி. உறுதி செய்யப்பட்டுள்ள ட்ரம்ப் புடின் சந்திப்பு, பல எச்சரிக்கைகளுக்கு பின் நகர்வு.
இத்துடன் IBC தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.